சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
இவனை கேட்டா அனிதா மேடத்தை அம்மா மாதிரிங்கிறான்.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். வரன் அறிமுகம் பார்த்த பின்னர் தொடர்ச்சியாக வாழ்வியல் சம்பந்தமாக முக்கிய ஜோதிட பதிவை காண்போம்.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பயிற்சி வகுப்பில் நாம் பார்த்து கொண்டிருக்கும் ஜாதகத்தில் ஜாதகர் மிதுன லக்னமாகவும் ரிஷப ராசியிலும் பிறந்தவர்களின் வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் மனோகாரகன் உச்சம் பெறுவதனால் உண்மையை உலகிற்கு உரக்கச் சொல்லுபவர்களாக இருப்பர். மனதில் தோன்றுவதை வெளிப்படையாக பேசுவர். தனகாரகன் வலுத்திருப்பதனால் ஜாதகத்தில் குரு நன்றாக இருப்பவர்கள் கோடீஸ்வர யோகமும் பெறுவர். தனது சுகபோக வாழ்வை யாருக்காகவும் சமாதானம் செய்ய மாட்டார்கள். மேலும் உலகில் உள்ள அனைத்து சுக சந்தோஷங்களை பெறுவதிலும் வாழ்வை ஆனந்தமாக வாழ்வதற்காக பிறந்தவர்களாக வாழ்ந்து காட்டுபவர்களாக இருப்பர். அன்பர்கள் கவனித்த வீட்டு மனை விளம்பரத்தில் SAI GRAND MATRIMONY குடும்பத்தாருக்காக மலிவு விலையில் வீட்டு மனைகள் அதே மனைப்பிரிவில் வழங்கப்பட்டு வருகிறோம். நமது சாய் கிராண்ட் குடும்பத்தார் பயன்படுத்திக் கொள்ளுமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் சாய் குழுமத்திற்கு எந்த லாப நோக்கம் இல்லாமல் உரிமையாளரின் விலையிலேயே மனையை பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் சாய் குழும உறுப்பினர்கள் பரிந்துரை செய்தும் தமது நண்பர்களுக்கும் மனையை வாங்க பெறலாம். அனைவருக்கும் வணக்கம். சாய் கிராண்ட் ஜோதிட பயிற்சி மையம் எளிய முறையில் ஆன்லைன் மூலம் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் அளிக்கப்படுகின்றன. வாழ்வியல் ஜோதிட கலையை விரிவாக்கம் செய்வதே எங்கள் சேவை. ஜோதிடம் ஆன்மீக புரிதலின் நுழைவாயில். ஜோதிடம் கடவுள் மற்றும் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை அறிய உதவும் கலை. முக்கியமாக ஜோதிடம் அவரவர் சுய வாழ்வின் விதி அமைப்பை அறிய ஜோதிடம் கற்போம் வாருங்கள். ஜாதகப்படி வாழ வைத்துக் கொண்டிருக்கும் கிரக கடவுளை கண்டறியுங்கள். திருமண வரன்கள் ஜோதிட ஒருங்கிணைப்பாளருடன் சேர்ந்து பொருத்தமான வரன்கள் இணைக்கப்படுகிறது.
எங்களது யூடியூப் சேனலில் தொழில் விளம்பரம் இலவசமாக பெறலாம். இலவசமாக சேவைகளை எப்படி பெறலாம் என்பதை ஹாய் எஸ்ஜிஎம் என்று டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்புபவர்களை சாய் கிராண்ட் குழுமம் உடனடியாக தொடர்பு கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே வாரத்தில் ஜோதிட பயிற்சி மூலம் நீங்கள் ஜோதிடராகலாம். ஒரு வருட பயிற்சியில் இணைபவர்களுக்கு கட்டணமில்லா இலவச பயிற்சி வகுப்புகள் அளிக்கப்படுகிறது. தங்கள் தொலைபேசி எண்ணை குறிப்பிட்டு நான் ஜோதிடர் அட் ஜிமெயில் டாட் காம் எனும் இணைய முகவரியில் பதிவு செய்து பயிற்சியில் சேரலாம்.